இந்த குழம்பு வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா போதுங்க. பிபியை கண்ட்ரோலில் வச்சுக்கும். ஹெச்பி பிரச்சனை இருக்கவே இருக்காது. பைல்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிடும். மொத்தத்தில் கேர்ள்ஸ்க்கு கர்ப்பப்பையில் எந்த பிரச்சனையுமே வராது. இது நீங்கள் வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கும் போது. அது தாங்க நம்மளுடைய வாழைப்பூ. வாழை மரத்தில் வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடுற மாதிரி எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த வாழைப்பூ உரிக்கிறதுக்குள்ளே வலி தான் பென்ட்டை கழட்டிடும். ஆனால் என்ன பண்ணுறது, வீட்டில் இருக்கவங்க ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? அதுக்காக கொஞ்சம் மெனக்கிறது தப்பு கிடையாது. அன்றைக்கி புதன்கிழமை வேற. ஸோ
தம்பிக்கு தடுப்பூசி போட வேண்டிய நாள். பயங்கரமாக அழுதுட்டாரு. 3 ஊசி குத்திட்டாங்க. போடுறது நல்லது தான் தெரிஞ்சும், ஆனால் அவங்க அழுகிறத பார்க்கும்போது மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு வழியாக சமாளித்து டானிக்கெல்லாம் கொடுத்து ஃபீட் பண்ணிட்டு படுக்க வச்சாச்சு. குழியும் என்ட்ராயாச்சு குக் பண்ணுறதுக்காக. அண்ட் கோலா உருண்டை எல்லாருமே பண்ணுற மாதிரி தான் பண்ணுவேன். அண்ட் குருமாவுமே என்னோட ஸ்டைலில் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ண கோலா உருண்டையை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு கூட செம்மையாக இருக்கும். சேம் சேம் அதே சட்னி சாம்பார்னு சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபைனலாக குழம்பும் கொதிச்சிருச்சு. அண்ட் நம்ம குண்டு குண்டு குலாப் ஜாமுன் மாதிரி ரெடியாக இருக்கிற கோலா உருண்டையை அதை எடுத்து போட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டான கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டாடா பாய்.